ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னா ரம்ஜான் வாழ்த்துக்கள்னால என் ஃப்ரெண்டு பேர் ரிஹானா, அவளுக்கு gift கொடுக்க தான் போகிறோம். வாங்க போய் அங்கே அவளோட ரியாக்ஷன் பார்ப்போம் வாங்க. ஏன் நான் இந்த ட்ரெஸ் போட்டு போகிறேன்னா, ஏன்னா அவளும் ஒரு முஸ்லீமில், நான் போட்டு போனால் அவள் ஹாப்பியாக இருப்பான்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து ரிஹானா வீட்டுக்கு வந்தாச்சு, gift கொடுத்துடலாமா? வாங்க ரிஹானா.
வா லட்சு.
Happy Ramzan.
Thank you.
Rihana, இதை பிரிச்சு பாரு. ரிஹானா, உனக்கு பிடிச்சிருக்கா?
லட்சு சூப்பரா இருக்கு லட்சு. வாரம் உள்ள போலாம். வா சுஜன், வாங்க ஆண்டி.